சித்திரை திருவிழாவிற்காக தனது பாட்டி வீட்டிற்கு சென்ற சஸ்வினுக்கு ஒரே ஆனந்தம். அழகர் மேல் தண்ணீர் பீச்சும் நேர்த்திக்கடனுக்காக தனது மாமா அழகரை போல வேடம் அணிந்திருந்தார். இதை பார்த்த சஸ்வின் எனக்கும் அதுபோல வேடமணிய மாமா கிட்ட கேட்டிருக்கான். அதுக்கு மாமா அவனது உடல் முழுவதும் சந்தனம் பூசி, காலில் சலங்கைகளை கட்டி, தலையில் அரசனை போன்ற தலைப்பாகை அணிவித்துவிட்டு அவனை அழைச்சிட்டு வந்திருக்காங்க. அவனது மழலைத்தனமான பாடலும் சிறுபிள்ளைத்தனமான நடனமும் வியப்பாகவே இருக்குது. முதல் முறையாக இந்த வேடத்தை சஸ்வின் அணிஞ்சிருக்கான். வீட்டில் உள்ள மற்றும் ஊரில் உள்ள அனைவரும் இன்று இரவே கள்ளழகரை வரவேற்க வைகை ஆற்றங்கரைக்கு போயிடுவாங்க. பணி நிமித்தம் காரணமாக நம்மால் இந்த வருடம் அங்கு போக முடியல. இருந்தாலும் காணொளி வாயிலாக அழகரோட தரிசனம் எப்பயுமே நமக்கு கிடைக்கத்தான் செய்யும்.